சென்னையில் இரவு நேரத்தில் இளைஞர்கள் பைக் ரேஸ் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர் ராயப்பேட்டையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்ட பீட்டர்ஸ் மேம்பாலத்தின் மீது நேற்று இரவு பத்தரை மணி வாக்கில் பத்தொன்பது வயதான கல்லூரி மாணவர் சுகைலும் ஜோயல் என்ற மற்றொரு இளைஞனும் பைக் ரேஸில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது இருவரது பைக்குகளும் ஒரு கட்டத்தில் ஒன்றுடன் ஒன்று உரசி விபத்துக்குள்ளாகி எதிர்திசையில் பைக்கில் வந்த குமரன் என்பவர் மீது மோதியதாக கூறப்படுகிறது இதில் மூவரும் கீழே விழுந்த நிலையில் சுகைலும் குமரனும் உயிரிழந்தனர் ஜோயல் படுகாயமடைந்தார் இரண்டு பெண் குழந்தைகளின் தந்தையான நாற்பத்தி ஒன்பது வயது குமரன் வேலை முடிந்து வீடு திரும்பிய போது விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர் ஆக்சுவலா நான் ஜிம் முடிச்சு அப்படி வரும்போது என்னாச்சுன்னா நான் நாங்க இருக்கும்போது இவங்க ஆப்போசிட்ல வந்து ஆக்சுவலாக ஆக்சிடென்ட் ஆனவங்க இந்த பக்கம் வந்துருந்தாங்க ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே ரெண்டு பசங்க அவங்க இந்த சைட்லேருந்து ஆப்போசிட்லேருந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு வந்தாங்க இவர் வந்து இங்கேருந்து வந்துட்டு இருந்தார் நான் வரும்போது ஒரே ஒரு புகை மட்டும் இருந்தது அவன் வந்து பார்த்தா இவர் ஆன் த ஸ்பாட் கீழே படுத்துறாரு எந்திரிச்சாரா இல்லைன்னு தெரில ஆனால் எந்திரிக்கவும் இல்லை அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா ஒரு பையன் இருந்தால் அவனோட ஃப்ரெண்டு அவனை எழுப்பினான் ஆனால் எழுப்பவும் இல்லை அது கொஞ்சம் நேரம் கழிச்சு அவன் வாயிலேருந்து ரத்தமாக ஊற்றிச்சு அதுக்குள்ளே என்ன பண்ணாங்க வந்த கும்பலெல்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியாச்சு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணவொன்னே அவன் வரும்போது நான் அவனை தூக்குறேன் தூக்க போனால் அவர் வாயிலேருந்து ரத்தமாக வந்து ஆம்புலன்ஸ்காரங்க எடுத்தாங்க நேராக எடுத்துன்னு போகும்போது அவர் இறந்துட்டார் தான் கேள்விப்பட்டேன் ஆனால் இந்த பக்கம் வந்ததும் ரெண்டு பேர் மேலும் தப்பு சொல்லலாம் ஏன்னா மூடி இருக்கிற ஃப்ரிட்ஜ் வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறது தப்பு தான் அது யார் மேலே தப்புன்னு சொல்ல முடியாது நிறைய பேர் ஒன் வேலை வந்தால் ஒன் வேலை வந்தாங்கிறாங்க ஆனால் ஒன் வேலாம் இல்லை அது ரெண்டு பேர் மேலும் தான் தப்பு அவ்வளோதான் சொல்ல முடியும் அதை முடிஞ்ச நான் ஒரு ஒரு டென் ஃபார்ட்டி இருக்கும் சார் டென் ஃபார்ட்டி டென் ஃபிஃப்டி இருக்கும் அந்த டைமில் நடந்தேன் சம்பவம் வந்தாங்க சார் அவங்க ரொம்ப ஃபாஸ்டா தான் வந்தாங்க ஆனா ரெண்டு பேரும் அது எப்படின்னு சொல்றது அது வாலிபா வேஸுன்னு சொல்லலாம் அவங்க அவங்க ஏத்துக்கிறது ஃபாஸ்ட்டா தான் வந்தாங்க ஆப்போசிட்ல இருந்து அவர் ஸ்லோவா தான் வந்து அவரு நார்மலாக தான் வந்துட்டார் அவங்க ஃபேமிலி வந்தவர் கூட அவர் ஃபார்ட்டி ஸ்பீடுக்கு மட்டும் அவங்க ஓட்ட மாட்டாங்க ஆனா நான் ஏறும்போது கூட அவர் மொல்லமா தான் போயிட்டு இருந்தார் ஏன்னா இவரு இங்க இருந்து வந்தவர் தான் அவரு நான் இங்கேருந்து பார்க்கும்போது இவங்க ஃபாஸ்ட்டாக வந்தது ஏன்னா நான் பிரிட்ஜ் ஏறும்போது தான் அவங்க அந்த டைமில் சவுண்டு கேட்குது அந்த ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல சைலண்ட் சார் அந்த ஃபாஸ்ட்டாக அவ்வளோ போய்ட்டுறேன் இருந்தாங்க தான் நன்றி ஒரு ஸ்பிராக்கிள் தான் ப்ரோ ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு புகை அவ்வளோ தான் அவ்வளோதான் இருந்தது ஏன்னா இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மோக் ஒன்று கிளம்புது அவ்வளோதான் அவ்வளோதான் பார்த்தது வந்து பார்த்தா நேருக்கு நேரம் சார் பார்க்கல சார் நான் வரும்போது நான் அதான் சொல்கிறேன் இங்கே ஆக்சிடெண்ட் ஆகுதுனால் அப்போ தான் நான் பிரிட்ஜ் ஏறுறேன் அவ்வளோ தான் emperor asgar